வணக்கம் நண்பர்களே, இன்னைய வீடியோ ஒரு ஹேங்கிங் பிளான்ட் பற்றினது. நம்ம தரையில் நிறைய செடிகள் வளர்ப்போம், அதுக்கப்புறம் தொட்டிகளில் வச்சு வளர்ப்போம். ஆனால் ஹேங்கிங்கில் வந்து சில செடிகளை வந்து வளர்க்குறதுக்கு எல்லாருமே விருப்பப்படுவோம். இடம் இல்லாதவங்க கூட முன்னாடி போர்ட்டிகோவில் 2 ஹூக் இருந்ததுன்னா அதில் ஹேங் பண்ணி விட்டால் பிளான்ட்ஸ் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஹேங்கிங் பிளான்ட் பற்றி தான் எளிமையாக பிகினர்ஸ் கூட வளர்க்கக்கூடிய ஒரு லோ மெயின்டெனன்ஸ் செடியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் அது என்ன செடின்னு. இதுதான் அந்த நான் சொன்ன செடி, சில்வர் ஸ்குவில் லில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா காமனாக வந்து இதை வந்து லியோபர்ட் லில்லின்னு தான் சொல்லுவாங்க. அந்த பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி புள்ளியாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால தான் அந்த லியோபர்டு மாதிரி இருக்கிறனால இதை லியோபர்ட் லில்லின்னு சொல்கிறாங்க. ஆனால் பேரில் வந்து லில்லின்னு இருந்தாலும் இது லில்லி கிடையாது. ஒரிஜினல் லில்லி பூக்கள் பூக்கும்ல அந்த மாதிரி லில்லி ஃபேமிலி கிடையாது. இது வந்து ஒரு சக்யூலண்ட் ஃபேமிலியை சேர்ந்தது. சக்யூலண்ட்னாலே நேரடி வெயிலில் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த இலைகள் வந்து நம்ம திக்காக இருக்கும். இந்த கத்தாழைலாம் இருக்குல்ல, ஆலுவேரா, அந்த மாதிரி இந்த இலைகள்லாம் வந்து நல்லா திக்காக இருக்கும். நீரை வந்து அந்த இலைகள் வந்து சேமித்து வச்சுருக்கும். அதிகப்படியான தண்ணீர் ஊற்றணுன்ட்டு தேவையில்லை. தண்ணீர் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா 2 தடவை ஊற்றினால் கூட போதும். இந்த லில்லி செடி வந்து கிழங்கு வகை செடி, அதனால தான் இதை வந்து லில்லின்னு சொல்லி சொல்கிறாங்க. சக்யூலண்ட்டாக இருந்தாலுமே இதுக்கு வந்து அடியில் வந்து கிழங்குகள் இருக்கும். அந்த பல்பு மூலமாக தான் இதை வந்து நம்ம ப்ரொபகேட் பண்ணுறது. 2 டைப் இருக்குது. இது வந்து மினியேச்சர் வெர்ஷன். அந்த லில்லி வந்து இலைகள் ரொம்ப பச்சையாக இருக்கும். இது வந்து ஒரு சில்வர் கலர்லையும் பேக் சைடு வந்து ஒரு பர்பிள் கலர்லையுமே இருக்கும். இது வந்து கிழங்குகள் சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி குட்டி குட்டியாக அடுத்தடுத்து ஒரே ஒரு கிழங்கு வச்சாலே போதும். நம்ம அந்த ரெயின் லில்லிலாம் ஒரு பல்பு வச்சாலே நிறைய வந்து அதுல இருந்து வளர்ந்து வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும் தன்னாலே ப்ரொபகேட் ஆகும். இந்த கிழங்குகளை பிரித்து வச்சே நம்ம அடுத்தடுத்து புது செடிகளை வந்து உருவாக்கிக்கலாம். இந்த செடியில வந்து பூக்கள் பூக்கும் அப்படின்னாலுமே இந்த இலைகள் தான் அழகு. இந்த செடி பாருங்க, பார்க்கறதுக்கே ஒரு பூ ஷேப்ல தான் இருக்கும். ஒரு ஹேங்கிங்ல ஒரு ஒயிட் கலர் பேஸ்கெட்ல இந்த மாதிரி வச்சு ஹேங் பண்ணி விட்டுருக்கும் போது ரொம்ப அழகா இருக்கும். இதுல வந்து பூக்கள் பூக்கும்னு சொன்னேன் இல்லையா, பூக்கள் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பூக்கள் வந்து விழுந்துரும். அதுல இருந்து இந்த சீட்ஸ் மாதிரி இருக்கு பாத்தீங்களா, பச்சை கலர்ல உருண்டு அந்த தண்டு ஃபுல்லாவே உதிர்ந்துரும். இதுல இருந்தும் ப்ரொபகேட் பண்ணலாம்னு சொல்றாங்க. ஆனா அது ரொம்ப லேட் ஆகும். அதுக்கு வந்து நம்ம ஈஸியா இதுல இருந்து பல்புகளை வந்து பிரிச்சு எடுத்து அடுத்தடுத்து புது புது செடிகளை வந்து உருவாக்கிக்கலாம். இது வந்து லோ மெயின்டெனன்ஸ் தான். பிகினர்ஸ் வந்து எனக்கு வந்து அதிகமாக மெயின்டைன் பண்ண முடியாது, ஜஸ்ட்டு தண்ணி மட்டும் தான் என்னால் ஊற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இந்த செடியை வந்து ஈஸியாக வளர்க்கலாம். தண்ணீர் கூட நம்ம வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி கொடுத்தா கூட போதும். அதிகப்படியான வெயில் தேவையில்லை. ஏன்னா ஒன்லி பாட்டிங் மிக்சர் மட்டும் கவனமாக இருக்கணும்.
இந்த செடிக்கு ஏற்ற மண் கலவைனா ஒரு பங்கு தோட்டத்து மண், ஒரு பங்கு பெர்லைட், ஒரு பங்கு மணல், கொஞ்சமாக கொக்கோபீட் சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக கொக்கோபீட் சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறம் சாண உரம், நல்ல காஞ்ச மாட்டு சாண உரம் ஒரு கைப்பிடி, வேப்பம் பிண்ணாக்கு, அப்படிலாம் சாஃப்ட் பஞ்சிசைடு பவுடர் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு மிக்சிங்கில் வச்சா இந்த செடிகள் வந்து ரொம்ப அழகாக வளரும். நம்ம ஊற்றுற தண்ணியுமே இம்மீடியட்டாக ட்ரைன் அவுட் ஆயிரும். இந்த செடிகளை வந்து நேரடி சூரிய வெளிச்சத்திலும் வைக்க வேண்டாம். ஆனாலும் கண்டிப்பாக வந்து நல்ல வெளிச்சம் இருந்தால் தான் நல்லா இந்த செடிகள் வந்து பச்சையாக இருக்கும். ஏன்னா லைட்டு வந்து கம்மியாக இருந்ததுன்னா அந்த பல்புகள் வந்து அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செடிகளுக்கு வந்து ஃபெர்டிலைசர்லாம் அதிகமாக தேவையே இல்லை. நம்ம ஆர்கானிக்காக என்பிகே வந்து பேலன்ஸ்டாக உள்ளது 19-19-19 வந்து ஒரு லிட்டரில் வந்து ஹாஃப் எம்எல், அதாவது 0.5 ml இருந்தாலே போதும். ரொம்ப டைல்யூட்டாக தான் கொடுக்கணும். இலைகள் மேலே கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணிடாதீங்க. இலைகள் மேலே தண்ணீர் விழுந்ததுன்னா அந்த நடுவில் சென்டரில் தண்ணி தேங்கி இருந்து இந்த செடிகள் வந்து அழுகிரும். அதனால் தண்ணீர் ஊற்றும் போதுனாலும் சரி, இந்த மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போது சரி, ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த வேருக்கு பக்கத்தில் தான், கீழே தான் அந்த மண்ணில் படுற மாதிரி தான் தண்ணினாலும் ஃபெர்டிலைசர்னாலும் கொடுக்கணும். மற்றபடி நோய் தாக்குதல்லாம் இந்த செடிகளுக்கு வராது. அதிகப்படியான தண்ணீர் இருந்தால் அந்த வேர்கள் வந்து அழிய, அதாவது ஃபங்கஸ் அட்டாக் ஆகும். அதனால் தண்ணீரும் கவனமாக பார்த்து ஊற்றினாலே போதும். மேல் மண் வந்து நல்லா ட்ரை ஆன பிறகு தண்ணீர் கொடுத்தா கூட போதும். சக்யூலன்ட் செடிகள்ன்றதுனால நம்ம சப்போஸ் ஊருக்கு போயிட்டோம், 4-5 நாள் தண்ணீர் ஊற்றலைன்னா கூட இந்த செடிகள் வந்து லேஸில் வாடாது. ஏன்னா அந்த இலைகளில் வந்து தண்ணீர் சேமித்து வச்சிருக்கனால அதுவே தன்னைத்தானே காப்பாற்றிக்கிறோம். இந்த கண்ணை கவரக்கூடிய செடிகள் ஒரு நல்ல ஏர் பியூரிஃபையரும் கூட. அதே மாதிரி இந்த செடிகளுடைய விலையும் ரொம்ப கம்மி தான். 30லேருந்து 50 ருபீஸ்க்குள்ளே இருக்குது. எல்லா நர்சரிஸ்லேயுமே ஈஸியாக கிடைக்கும். அதனால் இந்த லோ மெயின்டெனன்ஸ் செடியை நீங்களும் கண்டிப்பாக ஒரு கிழங்கு ஃப்ரெண்ட்ஸ்கள்கிட்ட இருந்து வாங்கியோ இல்லை நர்சரியிலேருந்தோ வாங்கி வளர்த்து பயன்பெறுங்க. இந்த மாதிரி புது புது செடிகளை பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.